வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கல்யாணி காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree ஃபுல்லாவே வந்து கல்யாணி காட்டன் saree. இந்த saree வந்து நல்ல அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் பல்லு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. சில saree வந்து செல்ஃப் பார்டர்லயே வரும், செல்ஃப் டிசைன் பல்லுவே இருக்கும். அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, சேம் கலர்லயே பிளவுஸ் இருக்கும். அதாவது ரன்னிங் பிளவுஸ் தான் வரும் இந்த சாரிக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் உள்ள சாரிக்கு தான் அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வரும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல சாரி உங்க கைக்கு வந்துடும். இந்த வீடு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல நம்ம நிறைய சாரி பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 50 சாரிக்கு மேலேயே இருக்கும். ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாதிரி கலர் இருக்கும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலருமே வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சாரியில வந்து என்ன டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சில சாரி வந்து புட்டாஸ் போட்ட சாரியா இருக்கும். அதாவது ஆல் பாடி ஃபுல்லாவே வந்து புட்டாஸ் வரக்கூடிய சாரியா இருக்கும். சில சாரியில வந்து பிளெயினா இருக்கும். அதாவது எங்கேயுமே புட்டாஸ் வராது, அந்த மாதிரியான சாரியும் இருக்கும். அதையும் நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி இப்போ சாரி சில சாரி பாத்தீங்கன்னா பார்டர் டிசைனும் முந்தானி டிசைனும் மாறும். பார்டர்ல கொடுத்துருக்க அந்த டிசைனும் முந்தானி டிசைனும் மாறும். அதையும் நீங்க கவனிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரே மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஆனா கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். அதே மாதிரி செல்ஃப் பார்டர் உள்ள சாரி நான் சொன்னேன். செல்ஃப் பார்டர் உள்ள சாரி மேக்சிமம் ஒரே மாதிரியான டிசைன்ல தான் வரும். பார்டர் வந்து ஒரே மாதிரியான டிசைன்ல தான் வரும். அதையும் நீங்க கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போட்டோஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும் இதுல பார்டர்ல என்ன மாதிரி டிசைன் இருக்கு, பாடி என்ன மாதிரி டிசைன் இருக்கு அப்படிங்கிறது. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும் பிளெயின் சாரி எது அப்படிங்கிறது. இப்ப இதுல வந்து புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் வந்து என்ன கலர்ல இருக்கும்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல, அதாவது பார்டர் பிளவுஸ் என்ன கலர்ல இருக்குமோ அதே கலர் புட்டாஸ் தான் பாடிலையும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். இதுல வந்து கோல்டு கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது சில்வர் கலர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி இருக்கும். அதை நீங்க கொஞ்சமா கவனிச்சு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் இது கோல்டு ஜரி பார்டர். அதே மாதிரி கலர் வந்து ஒரிஜினல் கலர் போட்டோல இருக்க கலர் டிஃபரன்ஸ் இருக்கும். எப்பவுமே வந்து ஒரிஜினல் கலர், அதாவது மடிச்சு நம்ம வச்சிருக்கிறது நார்மலா எடுக்கிறது, சைட்ல அவங்க வேர் பண்ணிட்டு எடுக்கிறது போட்டோ ஷூட்டுக்காக எடுக்கிறது. அதனால உங்களுக்கு ஒரு லைட் டிஃபரன்ஸ் இருக்கும்.
எப்பவுமே வந்து நீங்க எந்த சாரி வாங்கினாலும் சரி, போட்டோல பாக்குறதுக்கும் வீடியோல பாக்குறதுக்கும் நேர்ல பாக்குறதுக்கும் லைட்டா ஒரு கலர் டிஃபரன்ஸ் இருக்கும். ஒண்ணு லைட்டா டார்க்கா இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் லைட் கலர்ல இருக்கும். அப்படியே சேம் கலர்ல போட்டோல கட்டியிருக்க மாதிரி எனக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஏன்னா அது போட்டோ ஷூட்ல வந்து லைட்டிங் கொடுத்து எடுக்கிறதுனால உங்களுக்கு சாரி வந்து பளிச்சுன்னு தெரியும். அதுவே நார்மலா நம்ம போன்ல எடுக்கும்போது கொஞ்சம் டல்லா தெரியும். அதுதான் ஒரிஜினல் கலர். அது சைட்ல வந்து மடிச்சு வச்சிருக்க சாரி வந்து ஒரிஜினலா எடுக்கக்கூடியது. இந்த வீடியோவை நீங்க வந்து கவனிச்சு பாருங்க. இப்ப இதுல வந்து சில்வர் கலர் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பாடியில கொடுத்துருக்க புட்டாஸும் சில்வர் கலர், பார்டரும் வந்து சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஆனா கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். நம்ம இந்த கலர் காம்பினேஷன்ல நிறைய சாரி வரும், எல்லாருக்குமே பிடிக்கும். இப்ப இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல புட்டாஸ் வரும். அந்த குட்டி குட்டி புட்டாஸ்ல டிசைன் வேற வேற இருக்கும், அதுவும் நீங்க கவனிச்சுக்கலாம். இப்ப இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரில நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். ஏன்னா ஜரி பாட்டு கொடுத்துருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ரிச் லுக்கே கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதோட சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான ஜுவல்ஸ் எல்லாமே போட்டுட்டு போகும்போது ரொம்பவே கிராண்டா இருக்கும். இப்ப இந்த இதுல பாத்தீங்கன்னா பார்டரும் முந்தியும் டிசைன் மாறி இருக்கும். இதுல ஒரு பார்டர் ஒரு டிசைன் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தது வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டிசைனும் மாறும், அதையும் நீங்க பாத்துக்கலாம். பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரிதான் குட்டி குட்டி டிஃபரன்ஸ் இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தான் தெரியும். நீங்க சும்மா ஓரல வெறும் கலர் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியாது. எல்லா சாரியும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். அப்படி கிடையாது. ஒரு ஒரு சாரி ஒவ்வொரு மாதிரியான டிசைன், அதே மாதிரி கலர் லைட் லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கும். இப்ப கிரீன்லயே நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இந்த ரெட்ல நிறைய கலர் இருக்கு. இப்ப அவங்க போட்டிருக்கிறது ரெட் கலர்ல தெரியும், ஆனா இங்க மெரூன் கலர்ல இருக்கு. மெரூன் கலர் தான் ஒரிஜினல் கலர். அதையும் நீங்க கவனிச்சு பாத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மடிச்சு வச்ச சாரில என்ன கலர்ல சாரி காட்டுதோ அந்த சாரி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். நான் என்னெல்லாம் வீடியோ கலெக்ஷன் போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி நீங்க ஆதரவு கொடுக்கறதுக்கு ரொம்பவே நன்றி. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்துட்டு இருக்காங்க. புதுசாட்டு நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இதுவரை இந்த வீடியோவை நீங்க இப்ப புதுசா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய கலெக்ஷன் போட்டுட்டு இருக்கோம். நம்ம வெறும் இது மட்டும் போடல, வேற வேற கலெக்ஷன் போட்டுட்டு இருக்கோம். நம்ம கிட்ட என்னெல்லாம் சாரீ இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பார்டர் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மாதிரி பார்டரும் இருக்கு. அது செல்ஃப் பார்டர் வரக்கூடியதுல அந்த மாதிரி பார்டர் அதிகமா வரும். இப்ப இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர் தான். ஒரு மாதிரி பிஸ்கட் கலருக்கு ரெட் கலர் பார்டர். இப்ப இது செல்ஃப்னு சொல்ல முடியாது. பாடி வந்து லைட் கலர்ல இருக்கும், பார்டர் டார்க் கலர்ல இருக்கும். இப்ப இது வந்து பிளெயின். இதுல வந்து இது கிடையாது, புட்டாஸ் வராது. பாடியில வந்து புட்டாஸ் வராது. ஆனா ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் கலர். இப்ப இதுல புட்டாஸ் இருக்கு. இதுல என்ன புட்டாஸ் கொடுத்துருக்காங்கன்னா காப்பர் கலர் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட பார்டர் வந்து காப்பர் கலர் பார்டர், இது கோல்டு கலர் பார்டர். இந்த மாதிரி இப்ப இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி வரும். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இல்ல நீங்க வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ஜூம் பண்ணி பார்த்தாலும் தெரியும். இது ஒரு சூப்பரான எல்லோ, அதாவது மாம்பழ எல்லோல பிங்க் கலர் பார்டர் ரொம்ப அழகா இருக்கும். இதுவும் அப்படிதான். இதை வந்து ஆரஞ்சு டிண்ட் உங்களுக்கு தெரியுது, ஆனா டார்க் ஆரஞ்சு தான் அதுல வரும். இப்ப இது ஒரு மாதிரி ரெட் கலரா இருக்கு பாருங்க. இது ஒரு மாதிரி ரெட்டு மெரூனும் இல்லாம ஒரு மாதிரி கலர். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் ஒவ்வொரு சாரிக்கும். இதுல எந்த சாரி வேணும்னு சொல்லி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்றீங்களோ கண்டிப்பா அந்த சாரி உங்களுக்கு கிடைக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 750 ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்க ஆர்டர் போட்டு 2ல இருந்து 3 நாள்ல வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு சாரி வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. சாரியை வந்து ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம உங்க பொருளும் மிஸ் ஆயிருச்சா இல்லையாங்கிறது நமக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் நீங்க வீடியோ இல்லாம எனக்கு வந்து பொருள் வரல, ஏதாவது கம்மியா வந்திருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம செக் பண்ண முடியாது. ஏன்னா அதனால உங்களுக்கு வந்து ஏன்னா ஒரு ஆர்டர் மட்டும் போட்டா நம்ம செக் பண்ணலாம். நிறைய ஆர்டர் போடும்போது எதுல அதிகமா வச்சோம் எதுல கம்மியா வச்சோங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனா மேக்சிமம் கரெக்டா வந்துரும். சப்போஸ் ஏதாவது 1-2 மிஸ் ஆனாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு கண்டிப்பா உங்ககிட்ட வீடியோ இருக்கணும். வீடியோ இல்லாம ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு வாட்டி நடந்திருக்கு. ஒருத்தவங்க சாரி வாங்கிட்டாங்க, 3 சாரி வாங்கியிருக்காங்க. ஒரே இதுல 3 சாரியும் ஒரே குவாலிட்டி சாரி தான். ஆனா ஒரு சாரி மட்டும் தண்ணியில போட்ட உடனே அவங்களுக்கு கிழிஞ்சு.